Hello guys, welcome back to our channel Mom and Prem. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸி அண்ட் சிம்பிளான ஒரு மஷ்ரூம் கிரேவி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க மசாலா வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை இன்றைக்கி சப்பாத்தி கூட ட்ரை பண்ணேன். நீங்கள் சாதம், வெரைட்டி ரைஸ் அந்த மாதிரி எல்லாத்துக்கூடயும் எடுத்துக்கலாம். ரொம்ப பக்காவான ஒரு சைடிஷாக இருக்கும். வாங்க நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். மஷ்ரூம் ஒரு பாக்கெட் எடுத்துருக்கிறேன். கரெக்டாக அந்த இரநூறுவா மஷ்ரூம் ஒரு பாக்கெட் எடுத்துருக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு குடமிளகா இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா கீரி எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான சால்ட்டு, ரெண்டு தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். ஸ்பைசஸ் எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று அந்த மாதிரி எடுத்திருக்கேன். பட்டர், இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டும் சேர்த்து தான் பண்ண போகிறேன். பட்டரும் எண்ணெயும் சேர்த்து தான் நான் எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க கொரியாண்டர் லீஃபு, மசாலா என்னென்னங்கிறது நம்ம வத்தப்பொடி, மல்லிப்பொடி, அதுக்கப்புறமா மிளகு பொடி, ஜீரா பவுடர், ஜீரக பொடி, அதுக்கப்புறமா பெருஞ்சீரக பொடி, அதுக்கப்புறமா மட்டன் மசாலா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள்தூள் எடுத்திருக்கேன். இது கூட நீங்கள் கரம் மசாலா வேணால் என்னாலும் எடுத்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம மஷ்ரூம் கிரேவி சிம்பிள் அண்ட் ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் ஒரு பெரிய கடாயை வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன் ஆயில். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய்க்கு அப்புறமா ஒரு க்யூபாக பட்டரை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ், இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை ஃபுல்லாக போகட்டும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சாதம், சப்பாத்தி, பூரி. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுக்க ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி பேஸ்ட். இப்போ தக்காளி பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு மூணு இல்லை நாலு நிமிஷம் ஆகும் நல்லாவே. இது கூட நம்ம ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க பாதி மல்லி இலையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ளேவர் இறங்கும் இது கூட சேர்ந்து போடும் போது.
இப்போ நல்லாவே தக்காளி நல்லா பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற குடமிளகா ஆட் பண்ணிக்கலாம். குடமிளகா ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, லைட்டாக நரிச்சு நரிச்சுன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும் கிரேவி. இப்போ இதுவும் லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க க்ளீன் பண்ணி வச்சுருக்க காளான் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காளானை நல்லாவே தண்ணி விடுவோம், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நல்லா தண்ணி விட்டு நல்லா காளான் வதங்கி வந்தோன்னா நம்ம இருக்கிற மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லாவே தண்ணி விட்டுருச்சு. இப்போ நம்ம இது கூட எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த அளவுன்னு பார்த்து போடுங்க. நான் ஒரு ஆஃப் ஸ்பூன் வத்தல் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். காரம் கம்மியாகவே பார்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். இதுக்கப்புறமா மல்லிப்பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் ஒரு கால் ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மட்டன் மசாலா ஒன்றரை ஸ்பூன், பெருஞ்சீரகம் பொடி ஆஃப் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க இப்போவே. இப்போ மசாலா போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் இப்படி கூட மட்டும் சாப்பிட்லாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் செமி ஒரு ஒரு ஃப்ரை மாதிரி இருக்கும் எடுத்துக்கலாம். இது நீங்கள் கிரேவியாக ஆக்கணும்னா இது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தேவைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவோ இல்லாட்டி முந்திரி பருப்போ இல்லாட்டி பொரிகடலை வேர்க்கடலை கூட அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம் தனித்தனியாக. இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி கிரேவியாக வைக்க போகிறோம். நம்ம அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம். நான் இப்போ கரெக்டாக ஒரு ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணி நல்ல கிரேவி பார்த்து கொண்டு வர போகிறேன். நல்லாவே கொதிக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலாப்லேயே. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் மசாலா எதுவும் வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா போடணுன்னா போட்டுக்கோங்க இந்த ஸ்டேஜில். நான் இன்றைக்கி எதுவுமே அரைச்சி ஆட் பண்ணல. எனக்கு கிரேவி இப்போவுமே நல்லா திக்காக அழகாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதனால் இப்படி இருக்கட்டும், வேறு எதுவும் அது ஊற்றினோம்னா அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் விட்டுட்டேன். இப்போ இதே எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் ஆஃப் பண்ணோம்னா நல்லா கட்டியாக ஆயிரும். இது டைம் ஆக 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 அதோட ஸ்டேஜ் எப்படி இருக்கோ நம்ம அதுக்கு வந்துடும். இப்படி எதுனா நான் தக்காளி அரைச்சி ஆட் பண்ணதும் நான் பட்டர் ஆட் பண்ணதும் தான் காரணம் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த அளவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற மல்லியில் ஆட் பண்ணிக்கலாம் லாஸ்ட்டாக.
அதுக்கப்புறமா ஒரு பீஸ் ஆஃப் பட்டர் நான் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃப் பண்ணி மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டான நம்ம சிம்பிளான நம்மளுக்கு ஒரு மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ நம்மளோட மஷ்ரூம் கிரேவி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிட்டு பக்காவாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என் கொண்டா நான் சாப்பிடும் போல் ஆர்வமாக இருக்குது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.